ஹே கேஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. Bigg Boss Season 7 வந்து முடிய போகுதுங்க. இன்னும் வந்து ஒரே வாரம் தான் இருக்குது. அதன் பிறகு வந்து ஃபைனல் வரப்போகுது. பொங்கல் தினத்தில் தான் வந்து இந்த ஃபைனல் வைக்க போகிறாங்க. இப்போ வந்து மணி பேக்ஸ் வந்து வச்சுருக்காங்க, யார் வேணால் எடுத்துக்கலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற 8 பேரில் வந்து யார் வேணாலும் அந்த ஒரு பாக்ஸை எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வரைக்குமே வந்து அந்த பாக்ஸை வந்து யாரும் எடுக்காமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ரோமோ படி பார்க்குறப்ப வந்து 12 லட்ச ரூபா வரைக்குமே வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 12 லட்சம் வந்து கொடுக்க போகிறோம், அது யார் வேணால் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்து பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து யாரும் எடுக்காமல் இருந்த நேரத்தில் வந்து பூர்ணிமா வந்து நான் வந்து அந்த பாக்ஸை எடுக்க போகிறேன், அந்த 12 லட்சத்தை வந்து நான் எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பிக் பாஸ் டீம் வந்து சொல்லியிருக்காங்க, பிக் பாஸ் அந்த 12 லட்சத்தை நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ 20 நிமிஷம் மட்டும் எனக்கு வந்து மாயா கூட வந்து படுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் அனுமதி கொடுங்க, அவங்க கூட வந்து படுத்து தூங்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் அனுமதி கொடுங்க, அவங்க கூட வந்து கடைசியாக நான் 20 மினிட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இதுவும் வந்து கன்ஃபார்மாக தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், பூர்ணிமா எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை அதுக்கப்புறம் ஏதாவது ட்விஸ்ட் வச்சு ஏதாவது டிஃப்ரெண்ட் நடக்க போதா அப்படின்றது அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.